குற்றம் இது பரவாயில்லைங்க, படம் நல்லா இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட second half very nice. Director unit வந்து படத்தை நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு இந்த விநாயகங்கிற ஒரு ஆளை வச்சு அவர் டம்மி ஆக்கி அவர் தான் ப- படத்தை கொண்டு போயிட்டு அவர் இல்லைங்கிறது நிரூபிச்சு ஒரு குற்றம் புதிதுங்கிற தலைப்புக்கு அந்த படத்தை கரெக்டாக செகண்ட் ஹாஃப் நல்லா சொல்லிட்டார். அடுத்து வந்து இதில் விரசம் இல்லாமல், விரசம் இல்லாமல்னு சொன்னாக்கா இப்போ எல்லாமே காதல், அது மோதல் கீதல் வாடல் ஜாதிகள் சொல்லாமல் ஒரு குற்றம் புதிது படம் தலைப்புக்கே படத்தை பார்க்கணும். படம் அந்த தலைப்பு குற்றம் புதிது, குற்றமெல்லாம் தப்பு தான், ஆனால் அந்த குற்றத்தை புதிதாக சொல்லிக்கிற ஒரு கோணம் நல்லா வித்தியாசமாக இருக்குது. படத்தை மக்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம், நல்லா இருக்குது. டேரக்டர் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த படத்துல வந்து மக்களுக்கு என்ன கருத்து சொல்றாங்க?
மக்கள் கருத்துன்னு சொன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா கருத்து என்பது எல் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் சொல்லுவாங்க. கருத்தை ஏற்றுக்கிறது ஏதாவது மக்களுக்கு வந்து சொன்னாக்கா இப்படி குற்றம் புதிது இப்படியெல்லாம் நடக்குதான்ற ஒரு சிந்திக்க வைக்கிற குற்றம் புதிதாக சிந்திக்க வைக்கிறார் மக்களை.
இல்ல, இந்த படம் வந்து மக்களுக்கு என்ன சொல்லுதுங்க? இளைஞர்களுக்காக கருத்து சொல்லியிருக்காங்க படத்துல.
இளைஞர்களை கருத்துன்னு சொன்னால் இளைஞர் இப்படியெல்லாம் இருந்தாலும் செய்யக்கூடாங்கிறது ஒரு கருத்து தான் அது. குற்றம் புதியில் வந்து இளைஞர் இப்படிலாம் செய்யக்கூடாதுங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்காக இப்படியே பண்ணுங்கிறது கிடையாது. இப்படிலாம் இருக்கிறாங்க, அதை நம்ம மேலே செய்யக்கூடாங்கிறது அது குற்றம் புதிது.
படம் நல்லா இருக்கு.
நல்லா நல்லா பண்ணி நல்லா பண்ணி நல்லா பண்ணியிருக்காரு, உண்மையில நல்லா பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் அந்த யூனிட்டுக்கு வந்து நல்ல நல்ல வாழ்த்துக்கள், நல்லா பண்ணியிருக்காரு. Very nice.
படம் எப்படி இருக்குது?
வணக்கம் சார், நான் ராஜேந்திரன், கோ டைரக்டரு. படம் அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் அப்படியே லேசாக ட்ரையாக இருந்தாலும் நமக்கே ஒரு ஒரு மாதிரியாக இருந்திருக்கு. செகண்ட் ஹாஃபில் அதுக்கு விடை கொடுத்துருக்காரு. டைரக்டர் நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி படத்தை நல்லா பண்ணியிருக்காரு. நடித்த எல்லா நடிகர்களும் தன்னுடைய கேரக்டர் உணர்ந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இசை அருமையாக இருக்குது, கேமரா அருமையாக இருக்குது, எடிட்டிங் சூப்பர்.
குற்றம் புதிது படம் சூப்பர், நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கும்.
குற்றம் புதிது படம் எப்படி இருக்கு?
முதல் முயற்சி வெற்றி முயற்சி. ஃபஸ்ட் ஹாப்பு சீட்டோட முனையில் வந்து உட்காந்து பார்க்குற அளவுக்கு நல்லா நல்லா இருக்குது. அதை இயக்குனர் மிகவும் அற்புதமாக பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாப்பு அதுக்கான விளக்கங்களை தெளிவாக கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் ஹாப்புக்கும் செகண்ட் ஹாப்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. முதல் ஹாப்பில் வந்து நம்ம எதிர்பார்க்குறது செகண்ட் ஹாப்பில் வேறு மாதிரி சொல்கிறது தான் கதை. ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை ஒரு சரவண சுப்பையா அண்ணன் சொன்னார் மேடையில். முதல் பார்ட்டி பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்து உட்காந்து பேசும்போது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு யோசிச்சோம். ஆனால் ரெண்டாவது வேறு மாதிரி பண்ணு. அதுதான் உண்மையில் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை விட மாற்றி கொடுக்குறது தான் அவங்கள திருப்திப்படுத்தி அனுப்புன மாதிரி சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய மனக்குறை குறைகள்னு சொன்னால் நகைச்சுவை படத்தில் சுத்தமாக இல்லாது ஒரு ட்ரை. ஏன்னா ஆடியன்ஸுக்கு ஒரு பொழுதுபோக்கும்போது மக்கள் வந்து கொஞ்சம் அங்கங்கே லேசாக ஒரு காமெடி கொடுத்துருந்தா மிகவும் அற்புதமாக இருக்கும். மற்றபடி படத்தில் இது நாங்கள் ஒரு இயக்குனருங்கிற முறையில் அந்த குறை எங்களுக்கு தெரியுதே தவிர மக்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியாது. ஆனால் மக்கள் கொடுக்கும்போது நகைச்சுவையோடு கொடுக்கும்போது நாங்கள் விரும்புகிறது. படம் ஹீரோ வந்து முதல் படம் போல் தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வேறு மாதிரியும் செகண்ட் ஹாஃபில் வேறு மாதிரியும் பண்ணுறதுங்கிறது முதல் படத்திலே பண்ணுறது ஒரு தைரியம் வேணும். அது இயக்குனர் என்ன நினைச்சாரோ அதை அவர் மிக அற்புதமாக திருப்திப்படுத்திருக்காரு. அவருடைய வாழ்த்துக்கள். சீரும் சிறப்புமாக நல்லா நிறையா படம் கிடச்சி நல்லா வெற்றி அடைவார். இப்போ இருக்கிற ஹீரோவுக்கு ஒரு ஹீரோ கிடைச்சிருக்கு, சந்தோஷமான விஷயம். எங்களை மாரி சிறிய தயாரிப்பாளருக்கு ஒரு ஹீரோ கிடைச்சிருக்கு பெரிய விஷயம்னு நினச்சி நான் பாராட்டுறேன். படம் பார்க்கலாம். நன்றி.
சொல்லுங்க, படம் எப்படி இருக்குது? குற்றம் புதி படம் எப்படி இருக்கு?
ம் குற்றம் புதிது படம் இருக்குது, நல்லா இருக்குது. அதாவது நம்ம ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தோம். ஏன்னா பையனோட போஸ்டர் டிசைன்ஸ்லாம் அப்படி தான் இருந்தது. பார்த்தா ஒரு இல்லைன்னா சைக்கோ பார்த்தாவும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். அதுக்கான ஃபுல்ஃபில் இருக்குது. கொஞ்சம் சைக்கோ பார்த்த மாதிரி ஒரு போர்ஷன் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக்காக இருக்குது. அது ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும். அதான் அந்த மாதிரி நம்ம கமல் சார் பண்ண பாபநாசம் பண்ண மாதிரி பேட்டர்ன் தான் அது கதை. ஒரு கொலை பண்ணிட்டு நம்ம அதை எப்படி கண்டு எப்படி எஸ்கேப் போகிறாங்கன்ற விஷயம் தான். கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்னா சொல்லியிருக்கணும். எது சொன்னாலும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்னா சொல்லியிருந்தால் எல்லா படமும் நல்லா போகும். நியூ ஃபேஸு ஃபெமிலியர் ஃபேர்னா இங்கெல்லாம் இப்போலாம் கணக்கு கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும் ஜெயிக்கலாம் சினிமாவில். கொஞ்சம் கரெக்டாக பண்ணி ஜெயிக்கணும். ஓகே, இந்த பையன் நல்லா பண்ணியிருக்காரு. ஓகே, படம் பார்க்கலாம் பார்க்கலாம் ஒரு தடவை பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம்.
படம் பார்க்கலாம். இதில் வந்து ம- மக்களுக்கு என்ன கருத்து சொல்லியிருக்காங்க ஆடியன்ஸ்?
கருத்து சொல்கிறது பெரிய கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை. ஒரு பசங்க தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது தவறாயிடுது. எதாக இருந்தாலும் வெளிப்படையாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க மக்களுக்கு சொல்ல வர்ற வர்ற கருத்தை தான் நான் நினைக்கிறேன். அதாவது எது எது பண்ணாலும் வெளிப்படையாக பண்ணிடணும். ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அதை ஓப்பனாக பண்ணிடுறது சொல்லிட்டு குற்றத்தை ஒத்துட்டு போகிறது ஒரு எஸ்கேப் சமம். அந்த பையனோட அப்பா வர பையனோட கமிஷனர் இல்லை, அவர்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல. அதை மறைக்க போய் தானே இவ்வளோ பிரச்சனை.
ஹீரோயின் ஹீரோ ரெண்டு பேரும் புதுசு. அவங்க எப்படி எடுபடுவாங்க?
ஆ பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. பையன் நல்லா பண்ணியிருக்கான், பண்ணியிருக்காரு. இந்த பொண்ணு தான் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் ஓவர் ஆக்ட் பண்ணிடுச்சு, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கணும். எப்படி ஓகே, ரெண்டு பேரும் நல்ல ஃபியூச்சர். ஓகே, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு, குடும்பமாக பார்க்கலாம். நல்ல திரைக்கதை, ஆர்டிஸ்ட்டு நல்ல எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. படம் நல்லா வரும்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. படத்தோட டெக்னீஷியன்லாம் நல்ல கடுமையாக உழைச்சிருக்காங்க. இயக்குனர் வந்து ஃபஸ்ட்டு படம் பண்ண மாதிரி தெரில, நிறைய படம் பண்ணி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் மொதல் படத்தில் காட்டியிருக்காரு. ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாமே நான் நினைக்கிறேன். ஜனங்களும் பார்க்கணும்.
ஹீரோயின் ஹீரோ ரெண்டு பேரும் புதுசு, படம் எடுபடுமா?
இல்லை, இப்போ உள்ள படங்களை பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக தான் வராங்க. ஸோ கதாபாத்திரம் எப்படி நடிக்கிறாங்க, அந்த கதையை எப்படி சொல்ல அவங்க வந்து உழைச்சிருக்காங்க, அதுதான் முக்கியம். எப்பவுமே நம்ம ஹீரோ ஹீரோயின் புதுசாக இல்லை பழசாக நம்ம பார்க்க முக்கியம் இல்லை. அந்த டைரக்டர் எப்படி அவங்கள வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே எப்படி கொண்டு வந்திருக்காங்க, அதுதான் முக்கியம். அந்த சிறப்பு இந்த படத்தில் நல்லாவே இருக்குது. ஜனங்க நல்ல ஒரு தீர்ப்பை தருவான்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. Thanks.
சொல்லுங்க, குற்றம் புதிது படம் எப்படி இருக்கு?
வணக்கம். குற்றம் புதிது நல்லா இருக்கு. ஏன்னா புதுசா இருக்கு. குற்றம் புதிது அப்படிங்கும்போது குற்றம்னாலே தப்புன்னு தான் அர்த்தம். குற்றம் புதிதுன்னா இந்த குற்றம் புதுசுக்கான அழகான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா வ- வழக்கமா ஜன்னல் படங்களை வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா பெண்களை கற்பழிப்பது, உடலுக்காகவும் கற்புக்காகவும் ஆர்கன்ஸ்க்காகவும் அந்த மாதிரி சைக்கோத்தனமான ஒரு படங்கள் நிறைய பார்த்துருக்கோம். சைக்கோனாலே நம்மளுக்கு கொலைனாலே அதுதான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த இந்த கொலைக்கான ஒரு ரீசன் வந்து அழகாக ஒரு சின்ன நூலிலையில ஒரு லவ் லவ்வர்ஸ் வந்து சந்திக்கிற நேரம், சந்திக்கிற இடம், அது மூலமா அந்த என்ன பாதிப்பு நடக்குது, அதனால ஒரு கொலை நடக்குது அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக திரைக்கதையில வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காரு. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியலையா, படம் பார்த்தா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் சொல்லக்கூடாது இல்லையா. படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்வமாக அடுத்து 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 சீன் உட்கார மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் எந்த இடத்துலையும் லேக் இல்லை. டைரக்டர் வந்து அவ்வளோ அருமையாக திரைக்கதை அமைச்சிருக்காரு. அதுக்கான மியூசிக்கை மியூசிக் டைரக்டர் கொடுத்துருக்காரு, கேமராமேன் தன்னோட ஒளிப்பதிவு கொடுத்துருக்காரு, ஆர்ட் டைரக்டர் தன்னோட பங்களிப்பு கொடுத்துருக்காங்க, எடிட்டர் அது உங்களோட வேலையை கலந்து செஞ்சார். ஸோ ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டீம் நல்ல ஒரு ப பர்ஃபார்மன்ஸான படத்தை கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்து இந்த படத்தோட hero cum producer Vijay, Tarun Vijay ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அந்த பையன் புதுமுகமாக இருக்காந்தாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி நல்லா அவனோட கேரக்டர் உள்வாங்கி அதை எந்த நேரத்தில் எடுக்கணும், எந்த இடத்துல கம்மி பண்ணுங்கிறத பண்ணியிருக்காரு. முதல்ல பாராட்டினா இப்போ ஒரு ப்ரொடியூசர் உடனே வந்தோடனே நான் ப்ரொடியூசர் எனக்கு டாய் டூயட் வேணும், லவ் சீன் வேணும், முத்தக்காட்சி வேணும்லாம் கேட்பாங்க. அந்த பையன் அது இல்லாமல் கரெக்ட் கதைக்கு எது தேவையோ அதை டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை உள்வாங்கி முதல் படம் மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த தருண் விஜய்க்கு சினிமாவில் நல்ல எதிர்காலம் இருக்குது. வாழ்த்துக்கள் தருண் விஜய், உன்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். பொதுமக்கள் நீங்களும் போய் தேட்டரில் போய் படத்தை பாரு. இந்த மாதிரி இளம் தலைமுறையினை வருங்கால புது இயக்குநர்களையும் புது நடிகர்களையும் உருவாக்குங்க. அவங்களுக்கு அவங்க படத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அவங்க அடுத்தது படம் பண்ணுறது உத்வேகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பொதுமக்கள் எல்லாரும் போய் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
குற்றம் புதிது படம் எப்படி இருக்கு?
வணக்கம். நான் வந்து டைரக்டர் நம்பிராஜ். விஜய் வச்சு சந்திரலேகா படம் நான் தான் டைரக்ட் பண்ணேன், ப்ரொடியூஸ் பண்ணேன். இப்போ நான் வந்து சமீப காலமாக பார்த்த படங்களில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், அதாவது வந்து நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது நிறைய படங்கள் இங்கிலீஷ் படங்கள் பார்ப்போம். அதில் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இதை மாதிரி க்ரைம் சப்ஜெக்ட் வந்து ஹிச்காக் தான் பெரிய டைரக்டர். எனக்கு என்னமோ இந்த படம் பார்க்கும்போது அவர் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு ஒருத்தர் பண்ணியிருக்காருன்னு. அப்போ அவர் மேடையில் ஏற்றும்போது சொன்னாங்க, அவர் யார்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாக இல்லை, படங்கள் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னார். சம்திங் கிரேட், அதில் சந்தேகமே இல்லை. இதை மாதிரி படங்கள் நல்லா ஓடணும், மக்கள்லாம் ஆதரவு தரணும், அப்படின்னா தான் சினிமா வாழும். நன்றி.
இந்த படத்துல மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க?
மக்களுக்கு சொல்ல வர்றதுன்னா அப்படி பார்த்தீங்கன்னா எந்த படத்தில் மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க சார்? அதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தோட போச்சு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் மக்களுக்காக ஒரு சமூகத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அது மாதிரி இப்போ அந்த மாதிரி கருத்துக்கள் வந்து சொல்லணும்னு இல்லை. இது வந்து ஒரு என்ன படம்னா ஒரு சஸ்பென்ஸு, இன்வெஸ்டிகேஷன். ஸோ அதை வந்து நான் தான் சொல்லிட்டேனே, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு படம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான படங்கள் பார்க்கணும். சமூக கருத்துக்கள் சொல்கிறது அது வேற. ஆனால் யாருமே இப்போ சொல்கிறது இல்லையே. சமூக கருத்து யார் சொல்கிறா? கிடையவே கிடையாது. இப்போ மிஞ்சி போனான்னா ஏன் ஜாதி பெருசு, ஓன் ஜாதி பெருசு, ஏன் மதம் பெருசு, ஓ மதம் பெருசு, இதுதான் போயிட்டு இருக்கு இப்போ. அதனால் இதெல்லாம் மாறணும். மாறுறதுக்கு இப்படி படங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
குற்றம் புதிது படம் எப்படி இருக்கு?
சார் வணக்கம் சார். ஆ சார் ரொம்ப நல்லா இருக்குங்க சார். ஒரு ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய நல்ல ஒரு என்டர்டெய்னிங் மூவி சார். எல்லாருமே பார்க்கலாம். நல்லா ஒரு விறுவிறுப்பான பொழுதுபோக்கான படம் சார்.
பூரா த்ரில்லிங் படம் இருக்குதுங்கிறாங்க, வன்மமாக இருக்குதுங்கிறாங்க.
இல்லை சார், வயலண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் வயலண்ட் வந்து அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகிறப்பெல்லாம் கிடையாதுங்க சார். கதைக்கு என்ன தேவை அது கூட ரொம்ப டீப்பாக இல்லாமல் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கிறாங்க. பட் ஒரு என்கேஜாக ஒரு உங்கள் டூ ஹவர்ஸ் வந்து ஒரு குடும்பத்தோட நல்லா பார்க்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கான படம் சார்.
ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே புதுசு. எப்படி
சார்? அவங்க முதல் படம் மாதிரி இல்லைங்க சார். நல்ல ஒரு சூப்பராக டேரக்டருக்கு அது கதைக்கு என்ன தேவையோ அதை அவங்க சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையவே கொடுத்துருக்குறாங்க. ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு ஒன்று பெர்ஃபார்மன்ஸுமே சூப்பராக இருக்குதுங்க சார்.
இந்த படம் வந்து ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வருது?
சார் பொழுதுபோக்கு தான் சார். தனியாக மெசேஜ் அப்படின்னு மாதிரிலாம் கிடையாதுங்க சார். படம் ஒரு பொழுதுபோக்கு. நீங்கள் டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டருக்கு உங்களோட என்கேஜாக வச்சிருக்கோம் சார். ஒரு ஒரு என்டர்டெய்னிங் பண்ணி அனுப்பும் சார். அதுதான் நம்ம தேட்டருக்கு படம் பார்க்கறதுக்கு வர ஒரு பொழுதுபோக்குக்காக வரும். அந்த பொழுதுபோக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும் சார் அந்த படம்.
குற்றம் புதிதுன்னு சொல்லி டைட்டில் இருக்குது. அந்த குற்றம் புதிதுன்னா என்ன?
ஒரு புது ஒரு புது டைப்பாக ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, ஒரு மர்டர் வந்து எப்படி அவங்க ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட் பண்ணி சொல்கிறதுனால வந்து குற்றம் புதிதுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க சார்.
படம் நல்லா இருக்குது.
சார் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணுங்க சார். நல்லா அருமையாக இருக்குதுங்க சார். தேங்க்யூங்க சார்.